ஒரு சிறிய இருட்டறை. அதில் படுத்தவாறு இந்த நரகத்திலிருந்து எப்போது விடிவு காலம் வரும் என மனம் நிறைய ஏக்கத்துடன் வசந்த காலத்தை காண குப்புசாமியின் கண்கள் கண்ணீர் விட்டு தன் கண்களின் பார்வையை சுத்தப்படுத்தி கொண்டது. அந்த இருட்டு அறையின் கதவு கம்பிகளுக்கு நடுவே வரும் வெளிச்சந்தான் குப்புசாமிக்கு ஒளி விளக்காக தெரிந்தது. அவர் வாழ்நாளில் நிறைய நாட்கள் அந்த இருட்டறையில் கழித்து விட்டதால் எஞ்சி இருக்கும் நாட்களாவது மனைவி குழந்தையுடன் வாழ நினைத்தவருக்கு அவரின் இருட்டு அறையை நோக்கி ஒரு பூட்ஸ் கால்கள் நடந்து வந்தது. அந்த இருட்டு அறையின் கதவு வெளிச்சத்தில் வந்து நின்றது. குப்புசாமி தன் தலைக்கு அணைப்பாக வலது கையை வைத்தபடி படுத்திருந்தார். அந்த பூட்ஸ் கால்கள் தன் அறைக்கு நேராக நிற்பதை பார்த்து அந்த கால்கள் தன்னை மிதிக்க வந்துள்ளனவா என பதறியபடி பயந்து எழுந்த குப்புசாமியை அந்த பூட்ஸ் கால்களுக்கு சொந்தமான குரல் மிகவும் அதட்டலான தோரணையுடன், ஏ குப்புசாமி, என்ன தூக்கமா என கேட்டது. இல்லை சார், சும்மாதான் படுத்திருந்தேன் என கதவருகே வந்து சொன்னார். அவர் இருந்த கம்பி கதவுகளுக்கு எதிரே இருந்த அந்த உருவம், குப்புசாமி ஏன் பயப்படுற, பயப்படாத, உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு, உனக்கு நாளைக்கு விடுதலை என சொன்னதும் குப்புசாமி பயந்து நடுங்கிய அந்த பூட்ஸ் கால்களுக்கு சொந்தமான அதிகாரி அவருக்கு தெய்வமாக தெரிந்ததால், ஐயா நான் இந்த நாளுக்காகத்தான் இத்தனை நாள் காத்திருந்தேன், ஐயா உண்மையத்தான் சொல்றீங்களா என அந்த அதிகாரியை கேட்டதும், உண்மையத்தான் சொல்றேன் குப்புசாமி, கண்டிப்பா நாளைக்கு உனக்கு விடுதலை தான், உன் வீட்டுக்கு தகவல் சொல்லியாச்சு, நான் போற வழியில தானே உன் வீடு, உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு, நீ வெளியே வரப்போறதை நினைச்சு சந்தோஷமா அழுதுச்சு, அது அழுதுகிட்டு இருக்கும்போதே சரிம்மா நான் கிளம்புறேன்னு அங்கிருந்து வந்துட்டேன். உன் பொண்டாட்டி நாளைக்கு உன்னைய பார்க்க ரொம்ப ஆசையா வரும், ஆனா உன் பிள்ளைங்க வருவாங்களான்னு தெரியல, உன் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க. உன் பொண்டாட்டி உன்னைய பத்தி எவ்வளவோ நல்ல விதமா சொன்னாலும் உன் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அவங்க எங்க போனாலும் கொலகாரனோட பிள்ளைங்கன்னு அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லி சொல்லியே உன் மேல வெறுப்பு வர்ற மாதிரி பண்ணிட்டாங்க. பாவம் அவங்க சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், வெளி உலகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்க நம்புவாங்க. நீ அதை நினைச்சு கவலைப்படாத, விடுதலையாகி போனதும் உன் பிள்ளைங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி புரியவை, சரியா? அவங்களும் போக போக உன்னை புரிஞ்சுப்பாங்க, எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிமேலாவது எந்த பிரச்சனைக்கும் போகாம மீதி இருக்கிற நாளையாவது நிம்மதியா வாழப்பாரு. நான் சொல்றது புரியுதா? திரும்பவும் இங்க வந்துடாத, சரியா? நான் நாளைக்கு வந்து உன்னை பார்க்கறேன் குப்புசாமி என்று வந்த வழியே அந்த பூட்ஸ் கால்கள் சென்றது. இத்தனை நாள் அந்த இருட்டறை தன் வாழ்நாளை வெறுமனே தின்று தீர்த்து விட்டதே என நினைத்து வருத்தப்பட்டாலும் நாளைக்கு விடுதலை என்ற செய்தி கேட்டு மனம் நிறைய சந்தோஷத்துடன் கண்ணீர் விட்டார். இத்தனை நாள் அந்த அறையில் என்ன உள்ளது என்பதை அறியாத குப்புசாமியின் கண்கள் அந்த அறையில் இருந்த மூன்று சுவற்றையும் நன்றாக உற்று பார்த்தது. முதல் முறையாக அந்த அறையின் அழகை ரசித்தார். தன் மனைவியிடம் நிறைய பேச வேண்டும் என நினைத்து பல விஷயங்களை யோசித்து வைத்திருந்தார். அவர் சிறையில் இருந்த நாட்களில் அங்கு நடந்த அருவருப்பான சில விஷயங்களையும் ஒரு சில நல்ல விஷயங்களையும் தன் மனைவியிடம் மனமிட்டு பேச வேண்டும் என பல விஷயங்களை நினைவு கூர்ந்து பார்த்தார். கடைசியாக தன் மனைவியை விட்டு பிரிந்து வந்த நிமிடங்களை நினைத்து அவர் வேதனையையும் தேடிக்கொண்டார். செய்யாத குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை அனுபவிப்பதையும் அதற்கு காரணமாக இருந்த அவர் முதலாளியையும் நினைத்து கோபம் அடைந்தார். வெளியில் சென்று இதையெல்லாம் தன் முதலாளியிடம் கேட்டு சண்டை போட வேண்டும் என ஒரு எண்ணமும் வந்தது. உடனே அது வேண்டாம் என பல கஷ்டங்களை அனுபவித்த அவரின் மூளை வெளியில் சென்றதும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன் வாழ்க்கையை மட்டும் பார், தேவையில்லாத விஷயங்களை நினைத்து மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம் என யோசித்தது. அதை அவர் மனம் ஏற்றுக்கொண்டாலும் செய்யாத தவறுக்காக தன் மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து இறந்ததற்கு சமமான ஒரு இருட்டு வாழ்க்கை வாழ்ந்ததை நினைத்து கோபப்பட்டார் குப்புசாமி. இருந்தாலும் பணபலம் படைத்த முதலாளியை தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என உண்மையை உணர்ந்து கொண்ட குப்புசாமி அந்த இறைவனிடம், செய்யாத தவறுக்காக என்னை எவ்வளவு தண்டித்தாய், என் முதலாளி செய்த தவறுக்கு அவரை ஏதாவது ஒரு வழியில் தண்டிக்க வேண்டும் என கோபத்துடன் இறைவனை வேண்டிக் கொண்டார். இரவு 12 மணி ஆனதும் எவ்வளவுதான் இருட்டு அறையில் கிடக்கிறோம் என சோகம் இருந்தாலும் இரவு 12 மணிக்கு மேல் அவர் கண்கள் தூக்கத்தை தொற்றிக்கொள்ளும். எவ்வளவு களைப்பான தூக்கமாக இருந்தாலும் அதிகாலை சரியாக 3 மணிக்கெல்லாம் குப்புசாமிக்கு முழிப்பு வந்துவிடும். அந்த 3 மணி நேரம்தான் அவர் தன் சோகங்களையும் கஷ்டங்களையும் மறந்து படுக்கையில் கிடப்பார். முழிப்பு வந்ததும் வீட்டு கதவை திறந்ததும் வெளிச்சம் வருவது போல எல்லா நினைவுகளும் வந்து அவர் மூளையை ஆக்கிரமித்து விடும். மனதும் ரணமாகிவிடும். இது தினமும் காலையில் நடக்கும் சோகமான நிகழ்வு என்று அவர் மனதிற்கு தெரியும் என்பதால் அந்த சோகங்களையெல்லாம் தன் வெள்ளை சட்டையில் ஒட்டிய தூசியை கையால் தட்டுவது போல் மனதை தைரியப்படுத்தி கொண்டு அந்த நாளை தொடங்குவார். நாளைதான் அதற்கெல்லாம் நிரந்தரமான விடுதலை என்று கண்ணீருடன் சந்தோஷப்பட்டு கொண்டார். நாளை விடுதலை. சிறையில் இருக்கும் தன் சகாக்களை சந்தித்து இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்லி வெளியில் சென்றவுடன் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என கேட்க வேண்டும் என்று யோசித்தார். காலையில் கழிவறைக்கு செல்லும் போது இதையெல்லாம் பேசி முடிக்க வேண்டும் என நினைத்தார். எப்போதும் இரவு 12 மணிக்கு தூக்கம் வந்துவிடும். இன்று இரவு ஏனோ மனதில் சந்தோஷம் நிறைந்திருந்ததால் தூக்கத்திற்கு அவர் விடுதலை கொடுத்து விட்டார். எப்போது விடியும், தான் அடைபட்டு கிடக்கும் இருட்டு அறையின் கம்பி கதவுகள் எப்போது திறக்கும், என் கால்கள் இந்த தூசி நிறைந்த இடத்தை விட்டு எப்போது வெளியில் நடைபழகும், வெயில் வெளிச்சம் வந்துவிட்டதா என கம்பி கதவுகளுக்கு நடுவே கண்களை அலைபாயவிட்டார். அவர் எதிர்பார்த்த விடியல் மெல்ல மெல்ல அவர் கதவை எட்டியது. குப்புசாமியின் எதிர்பார்ப்பு அதிகமானது. அப்போது வேறொரு பூட்ஸ் கால்கள் மெதுவாக வந்து ஒவ்வொரு அறையாகச் சென்று பூட்டை திறக்கும் சத்தம் கேட்டது.
அந்த பூட்ஸ் கால்கள் என் அறைக்கு எப்போது வரும் என படபடப்பு அதிகமாக குப்புசாமியின் அறை கதவு திறக்கப்பட்டதும் மெதுவாக அந்த அறையை விட்டு வெளியே வந்தவர் தன் சகாக்களுடன் தன் விடுதலையை சொல்லி மகிழ்ந்தார். குப்புசாமியின் சகாக்களும் அவர் விடுதலையாவதை நினைத்து சந்தோஷம் அடைந்தனர். வெளியே போனதும் நிம்மதியாக இரு குப்புசாமி, அங்கே போனதுக்கப்புறம் இங்கே பட்ட கஷ்டத்தையெல்லாம் சொல்லி உன் வீட்டில் எல்லாரையும் கஷ்டப்படுத்தாத, எங்களுக்கு இந்த நரக வாழ்க்கையிலிருந்து எப்போ விடுதலைன்னு தெரியல, நீ சந்தோஷமா இரு குப்புசாமி என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அதை கேட்ட குப்புசாமி, உங்களுக்கும் ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என அவர்கள் மனதை தைரியப்படுத்திவிட்டு கழிவறைக்குள் சென்றார். கழிவறையில் இருந்து வெளிவந்ததும் நண்பர்களிடம் பேசிவிட்டு விடைபெற்றார். சிறையில் வழக்கமான விதிமுறைகள் பின்பற்றப்பட்டு அதிகாரிகள் குப்புசாமியை விடுதலை செய்ய தயாரானார்கள். அந்த சிறையின் பயமுறுத்தும் பிரம்மாண்ட இரும்பு தலைவாயில் கதவுகள் ஒரு சிறிய கதவை மட்டும் திறக்க அதில் தலைகுனிந்து வெளியே காலடி வைத்தார் குப்புசாமி. இந்த பணிவு தன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என அந்த பிரம்மாண்ட கதவுகள் அவருக்கு உணர்த்தியது. வெளியில் அவருக்கு மாலையிட்ட அவர் மனைவி ஆனந்த கண்ணீருடன் தன் கணவனுக்காக காத்திருந்தாள். இத்தனை நாட்களுக்கு பிறகு தன் மனைவியின் அருகில் அவளை தொட்டு பேசும் வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி, என்ன காமாட்சி இப்படி அலங்கோலமா வந்திருக்க, என்னைய இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பக்கத்துல பார்க்க போற, நான் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நல்ல சேலை ஒரு பூவாவது தலையில வச்சுட்டு வராம இப்படி கசங்குன அழுக்கு சேலையோட வந்திருக்க, உன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே காமாட்சி, நான் விடுதலையானது உனக்கு பிடிக்கலையா என கேட்ட தன் கணவனிடம் எந்த பதிலும் சொல்லாமல், எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க சாப்பிடுவோம் என காமாட்சி கூப்பிட்டதும் தன் மனைவியின் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து, சரி வா அழுகாத, எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற, பரவாயில்ல, உன் பசியை போக்குனதுக்கப்புறம் நான் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என காமாட்சி கையை பிடித்து நடந்த குப்புசாமிக்கு ஒரு தயக்கம். காமாட்சியின் கைகளை விட்டுவிட்டு, சாப்பாடு வாங்கி தர்ற அளவுக்கு என்கிட்ட இப்போ பணம் இல்லையே, என்னைய மன்னிச்சிரு என்று வருத்தப்பட்ட குப்புசாமியிடம், எங்க எனக்கு தெரியாதா, நான் கொண்டு வந்திருக்கேன், வாங்க ரொம்ப பசிக்குது என்று குப்புசாமியின் கைகளை பிடித்து நடந்தாள் காமாட்சி. அருகில் இருந்த ஒரு உணவகத்தில் இருவரும் அருகருகே உட்கார்ந்தனர். குப்புசாமி தன் மனைவியிடம், உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லு, சாப்பிடுவோம் என்று சொன்னார். இன்னும் தன் ஆசையை நிறைவேற்றும் கணவனின் குணம் மாறாமல் இருப்பதை நினைத்து மனதிற்குள் சந்தோஷப்பட்டாள் காமாட்சி. ஆனாலும் குப்புசாமிக்கு பிடித்த பூரியையே ஆர்டர் கொடுத்தாள். அதை கேட்ட குப்புசாமி, என்ன காமாட்சி உனக்கு பிடிச்சதை சொல்லுனா நீ எனக்கு பிடிச்சதை சொல்லியிருக்க என கேட்டதும், என் புருஷனுக்கு பிடிச்சது தான் எனக்கும் பிடிச்சது என்று சொல்லி முடிக்கும்போது இன்னும் என் மனைவி மாறவில்லை என சந்தோஷப்பட்டு கொண்டார் குப்புசாமி. இருவரும் சாப்பிட்டு முடித்து கை கழுவிய பிறகு தன்னிடம் இருந்த 100 ரூபாய் பணத்தை எடுத்த காமாட்சி குப்புசாமியிடம் கொடுத்து சாப்பிட்டதற்கான பணத்தை கொடுக்கும்படி சொன்னதும் கணவனின் தன்மானத்தை விட்டு கொடுக்க மனமில்லை என்பதை புரிந்து கொண்ட குப்புசாமி மனைவியை நன்றி கலந்த பார்வை ஒன்றை பார்த்தார். அங்கிருந்து இருவரும் பொடிநடையாக நடந்தே வீட்டிற்கு செல்ல ஆயத்தம் ஆனார்கள். தனியாக இத்தனை நாள் நடந்த காமாட்சிக்கு இன்று கணவருடன் சேர்ந்து நடப்பதை நினைத்து மிகவும் மகிழ்ந்தாள். 30 நிமிட நடைபயணத்திற்கு பிறகு குப்புசாமி தன் வீட்டு வாசலை மிதித்தார். பல வருடங்களுக்கு பிறகு தான் வாழ்ந்த வீட்டை பெருமூச்சுடன் பார்த்தார். தன் மனைவியுடன் நேரத்தை கழித்ததில் அவர் பிள்ளைகளை பற்றி கேட்க தவறிவிட்டார். காமாட்சியும் பிள்ளைகளை பற்றி கூற மறந்துவிட்டாள். காமாட்சி வீட்டின் கதவை திறந்ததும், நம்ம பிள்ளைங்க எங்க என்று குப்புசாமி கேட்க, அதையெல்லாம் கேட்காதீங்க என்று அழ ஆரம்பித்து விட்டாள் காமாட்சி. அதை பார்த்த குப்புசாமி, என்ன காமாட்சி நீ என்னைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ அழுகலாமா என்ற வார்த்தையை சொன்னபடியே அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு, என்ன நடந்துச்சு சொல்லு என்று தன் மனைவியிடம் கேட்க அவள் சொல்ல தயங்கினாள். என்கிட்ட சொல்ல இவ்வளவு தயக்கமா காமாட்சி? உன் பிள்ளைங்களுக்கு நான் வீட்டுக்கு வர்றது பிடிக்கல, அதனால் உன்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க, அதானே நீ சொல்ல தயங்குற என்று காமாட்சியிடம் கேட்டதும் ஆமா என்பதைப் போல் அழுதாள். இது நான் எதிர்பார்த்ததுதான், இப்போ உன் பிள்ளைங்க எங்க இருப்பாங்க என்று கேட்டு தெரிந்து கொண்டு அவர்களை தேடிச் சென்றார். அவர்கள் தன் நண்பர்களின் வீட்டில் இருந்தார்கள். அந்த வீட்டு வாசலில் நின்று தன் பிள்ளைகளின் பெயரைச் சொல்லி கூப்பிட்டார் குப்புசாமி. ஆனால் அவர்கள் அப்பாவின் குரல் கேட்டும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தனர். பிறகு தன் பிள்ளைகளின் பெயரைச் சொல்லி கூப்பிட்டும் அவர்கள் வெளியே வரவில்லை. அதனால் மிகவும் வருத்தத்துடன், நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலைன்னா நான் என்னோட கிராமத்துக்கே போறேன், நான் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன், ஒரே ஒரு தடவை உங்க முகத்தை மட்டும் பார்த்துட்டு போறேன் என்று கெஞ்சி பார்த்தார். அவர்கள் வெளியே வராததால் இங்கு இதற்கு மேல் நின்று பயனில்லை என்று புரிந்து கொண்ட குப்புசாமி அங்கிருந்து நேராக தன் வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம், நான் இந்த வீட்டில் இருந்தா உன் பிள்ளைங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க, நான் நம்ம கிராமத்து வீட்டுக்கே போறேன் என்று சொன்னதும் உடனே காமாட்சி அதிர்ச்சியாக, என்னங்க சொல்றீங்க, நீங்க ஏன் அங்கே போகணும், எத்தனை நாளைக்கு அவனுங்க அந்த வீட்டில் இருப்பானுங்க, எப்படியும் இங்கே வந்து தான் ஆகணும், இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் உங்களை கடையிலேயே சாப்பிட வச்சு கூட்டிட்டு வந்தேன், இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, போக போக சரியாகிடும் என்று காமாட்சி சொன்னதும் அமைதியாக வீட்டில் இருந்து விட்டார் குப்புசாமி. இரவு நேரம் ஆனதும் அவரின் பிள்ளைகள் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அப்போதுதான் தன் 2 பிள்ளைகளின் முகத்தை மிகவும் ஆசையாக பார்த்தார். ஆனால் அவரின் 2 பிள்ளைகளும் அப்பாவை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அதை சற்று பெருமூச்சுடன் சகித்து கொண்டார் குப்புசாமி. அதை பார்த்த காமாட்சி, விடுங்க, உண்மை என்னன்னு தெரியும் போது அவங்களும் பேசுவாங்க என்று தன் கணவனுக்கு தைரியம் சொன்னாள். அன்று இரவு அப்படியே முடிந்தது. குப்புசாமி காலையில் தூங்கி எழுந்து பல் விளக்கி கொண்டிருந்தார். அவர் வீட்டு முன்பு ஒரு கார் வந்து நின்றது. அது குப்புசாமியின் பழைய முதலாளிதான். அவரை பார்த்ததும் மிகவும் கோபமடைந்தார் குப்புசாமி. குப்புசாமியின் கோபத்தை புரிந்து கொண்ட அவருடைய முதலாளி குப்புசாமியிடம் மன்னிப்பு கேட்டார். குப்புசாமி அமைதியாக நின்றார். எல்லா தப்பும் என்னோடது தான், நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ண தப்புக்கு தான் நீ தண்டனையை அனுபவிச்சிட்ட, அதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல என்று குப்புசாமியின் மகன்கள் முன்னாடியே கெஞ்சவும் அவர்களுக்கு எல்லாம் புரிந்தது. எனக்கு எதுவும் செய்ய வேணாம், என் பிள்ளைங்க முன்னாடி உண்மையை சொன்னீங்களே அதுவே போதும் என்று சொல்லி தன் பேச்சை முடித்தார் குப்புசாமி. என்னதான் அப்படி அவர் சொன்னாலும் இத்தனை வருடம் தனக்காக ஜெயிலில் இருந்த குப்புசாமிக்கு நஷ்ட ஈடாக பெட்டி நிறைய பணத்தை அவரிடம் கொடுத்தார் அவரின் முதலாளி. குப்புசாமி அதை வாங்கவில்லை. ஆனால் அவரின் மனைவி காமாட்சி அதை வேகமாக வாங்கி கொண்டாள். காமாட்சி, இந்த பணம் நமக்கு தேவையா என கேட்ட குப்புசாமியிடம், ஆமாங்க தேவைதான், நீங்க வெளியே இருந்திருந்தா எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருப்பீங்க, நீங்க ஜெயிலுக்கு போகவும் நானும் என் பிள்ளைங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இந்த பணம் நமக்கு தேவைதான் என்று சொல்லி பணத்தை எடுத்து பீரோவில் பத்திரமாக வைத்தாள். அதன் பிறகு அந்த முதலாளி அங்கிருந்து கிளம்பிவிட உண்மையை புரிந்து கொண்ட அவரின் மகன்கள் தன் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டு அழுதனர். அவர்களிடம், உங்களுக்கு வந்த கோபம் நியாயமானதுதாப்பா, ஊரே என்னைய கொலகாரன்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த உலகத்துல நல்லவங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் நம்ம நேரத்துக்குன்னு கெட்ட புத்தி உள்ளவங்கிட்ட மாட்டிக்கிட்டா இப்படித்தான் செய்யாத தப்புக்கு நம்ம வாழ்க்கையே பணைய வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமா இந்த உலகத்துல வாழ பழகிக்கோங்க என்று தன் இரண்டு மகன்களுக்கு அறிவுரை கூறினார். அப்பாவின் வார்த்தையை அமைதியாக கேட்டு இரண்டு பிள்ளைகளும் அப்பாவிடம் பாசமாக பேச ஆரம்பித்தனர். அதை பார்த்த காமாட்சி நிம்மதி அடைந்தாள். அவர்களின் வாழ்க்கை இனி நிம்மதியாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.